உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, வெள்ளிமலையான் மகனே வேலையா, உன் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. கந்தா கடம்பா கார்த்திகேயா சரவணபவா சடாட்சரா அழகா முருகா, இப்பதான் நீங்க அழகாவே இருக்கீங்க. உண்மைதான், இப்பதான் நீங்க அழகாவே இருக்கீங்க. என் தங்கச்சி உட்கார்ந்துருக்கு, உண்மையாக இப்பதான் அழகா இருக்கீங்க. சும்மா அப்படி இல்லைங்க, ஏன் பயப்படுறீங்க? முருகா, இந்த நாரதனுக்கு, சிறிய நாரதனுக்கு தாங்கள் ஆசி வேண்டும். ஆசி
நாரதரே, வாருங்கள் நாரதரே.
முருகா, எனக்கு எனக்கு எதற்கும் வரவேற்பு உண்டா?
எங்கு சென்று வந்தீர்கள், என்ன கண்டு வந்தீர்கள், எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
ஓ, தங்களுக்காக ஒரு கனியை கண்டு வந்திருக்கேன் முருகா.
கனியா?
ஆம் முருகா.
ஏற்கனவே ஒரு கனியை கொடுத்து விட்டுத்தான் எனக்கு கோவணம் மட்டும்தான் மிஞ்சி கொண்டு இருக்கிறது.
மாப்பிள
நீங்க மறுபடியும் ஒரு கனியை கொடுத்து குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கி அந்த கோவணம் கூட மிஞ்சாது போல இருக்கிறது.
மாப்பிள, குடும்பத்துல ஏற்கனவே குழப்பம்னா மாப்பிள, என்னைக்கு அடி விழுந்துச்சோ அன்னையோட உள்ள வந்த நான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு
அந்த அடியை மறக்க முடியல. நான் பட்டது ஒரு ஒரு பழத்தை கொண்டு கொடுத்தீங்களே,
மாப்பிள. இல்ல மாப்பிள, ஏற்கனவே ஒரு கனியாலை அடிபட்டு இருக்கின்றேன், ஏற்கனவே ஒரு கனியாலை அடிபட்டு இருக்கின்றேன். ஆக தாங்கள் கோவணம், இந்த கோவணத்தினால்தான் உங்களுக்கு ஒரு பெருமையே உண்டு. என் கோமணம் வீசுது, எம் கோமணம் வீசுது, எங்கோ மனம் வீசுது, தாங்கள் அறகுறையாக இருந்ததினாலே அரோகரா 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 என்று பழனி பக்தர்களெல்லாம் தங்கள் கோவணமாக இருந்ததினாலே அந்த கனிக்காக இன்றைக்கு மாலை பக்தர்கள் முருகனுக்காக போறாங்க இல்லையா?
என்ன சொல்றீங்க? ஏங்க நாரதரே, கனி கொண்டு கொடுத்தீர்களே, உலகத்தை சுற்றி வாருங்கள் சொல்லிவிட்டீர்கள்.
ஆமா, சரி.
நானும் உடனே என் மயில் வாகனத்தில் உலகத்தை எல்லாம் சுற்றி வந்து என் அன்னையின் பக்கத்தில் என்ன எனது அன்னை தந்தை வந்து பார்க்கும்போது அந்த கனி அவருக்கு கையில் இல்லை. அதற்கு நீங்கள் தானே காரணம்.
உங்க அண்ணா உங்க அண்ணார் வாங்கிட்டாரு, உங்க அண்ணார் வாங்கிட்டாரு.
ஏன் அப்படி செய்தீர்கள்?
நீங்க மாப்பிள, இப்ப நீங்க சொன்னீங்களே, மூத்தோர் சொல் வாக்கும் முது நெல்லிக்காயும் முன்னாடி கசக்கும் பின்னாடி இனிக்கும்னு.
என்னை மட்டும் உலகத்தை சுற்றி வாருங்கள் சொன்னீர்களே.
ஏன் அப்படின்னா அது விஷம்.
ஆமா
உங்களை கொல்றதுக்காக தட்சணுங்கிற பாம்பு அந்த விஷக்கனியை கடித்து அந்த கனியை கொண்டு போய் நான் தான் கொடுத்தேன். எது?
சரி,
ஆக சின்ன பிள்ளைய நீங்க அப்ப ரெண்டு பேரும், நீங்க சின்ன பிள்ளை தானே, என்னமோ சின்ன பிள்ளை தானே, இப்பதான் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கீங்க.
ஆமா, என்ன சின்ன குழந்தைதான். சரி,
ஏன் அப்படின்னா, ஆக இருவரும் சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது பழம்னா பிள்ளை ஆசைப்படுமா இல்லையா?
ஆமா, உண்டு உண்டு.
உண்டா இல்லையா? ஆக எந்த உலகத்தை யார் உலகத்தை முதலில் சுற்றி வருகின்றார்களோ அவர்களுக்குத்தான் கனி என்று நான் கூற, நீங்க ரெண்டு பேரும் நீங்க என்ன பண்ணீங்க? மயில் வாகனத்தை அப்படியே சுத்தி உலகத்தையே சுத்தி வந்தீங்க. ஆனா உங்க அப்பா என்ன பண்ணாரு தெரியுமா? தாய் தந்தையே உங்க அண்ணன் என்ன பண்ணாரு? ஆகா, என்கிட்ட வந்து யோசனை கேட்டாரு. அதான் என்கிட்ட யோசனை அதிகமா கேட்கணும். ஏன் தெரியுமா?
நான் வேகத்துல மயிலேறி கிளம்பிட்டேன். யோசனை கேட்கணும்.
இல்லைங்க, அந்த வேகம் தான் இருக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுங்க, வேகம் தான் இருக்கக்கூடாது, கொஞ்சம் யோசனை கேட்கணும். புரியுதா?
சரி
அப்பதான் எது நல்லா இருக்கு. இப்பவே நல்லா இருக்கு, இதுக்கு மேல சூ ம் சரி, சூப்பரா இருக்குமியா, சூப்பரா இருக்குங்க.
சரிங்க நாரதரே, எப்படியோ எனக்கு அந்த நீங்க கொடுத்த கனினால ஞான பழம்ங்கிற பேர் கிடைச்சிச்சுல, அது எனக்கு போதும். இப்ப என்ன வேலையா வந்திருக்கீங்க? என்ன கண்டு வந்திருக்கீங்க?
கனியை கட்டுவதற்கு திரும்ப ஒரு கனி முருகா.
மறுபடியும் கனி.
ஆமா முருகா,
இந்த கனி எப்படி இருக்கும்?
அருமையாக இருக்கும்.
அருமையா இருக்கும்.
பாருங்களே, பாருங்களே நீங்க.
என்ன சொல்றீங்க நாரதரே?
இல்ல இல்ல, அதுக்கு இல்ல இல்ல, எங்களுக்குள்ள கனியை பெருமையை கூடவா?
சொல்லுங்க. ஆ, கனியோட பெருமையில் கூறுங்கள் பார்க்கலாம்.
ஓ, கனிக்கும் கதறி மங்கடிக்கும் கதறி மங்கடிக்கும் மேலிருக்கும் முருகா முருகா மங்கடிக்கும் வெங்கதை மங்கடிக்கும் மேலிருக்கும் முருகா முருகா ஷண்முகா வடிவிடவா ஆண்டவனே, சுட்டப்பட வேண்டுமா சுடாதவிட வேண்டுமா என்று அவைக்கு அறிவை சுட்டி காட்ட கந்தனை பழமுதிர் சோலையிலே பழமுழுப்ப மண்ணை ஊதும் பொழுது பாட்டி பழம் சுடுகிறதா என்று கேட்ட கந்த பெருமானே, ஐயனே பரம்பொருளே, வாழ்க வளமுடன்.
சொல்லுங்க நாரதரே.
ஆண்டவனே, மங்கனுக்கும் செங்கதறி மங்கனுக்கும் மேலிருக்கும் கனியை கண்டு மனம் முறித்து கண்டேன். அக்கடியை இக்கடுவே கொய்யாமல் விழுதக்க வேண்டும். ஐயா ஐயா முருகையா ஐயா ஐயா முருகையா. ஒன்றானவள் உருவில் இரண்டானவள் ஒன்றானவள் உருவில் இரண்டானவள் ஒன்றானவள் உருவில் இரண்டானவன் உருவான செந்தமிழ் மூன்றானவன் ஞான வேதத்தில் நான்கானவன். முருகா எம்பெருமானே ஆண்டவரே இறைவா, நமச்சிவாயம் என ஐந்தானவன், ஓம் நமச்சிவாயம் என ஐந்தானவன், ஆதானவன் ஆறு முகமானவன். ஆதானவன் ஆறு முகமானவன். அன்னையரால் அணைக்கப்பட்டதால் ஒரு ரூபாய் சிவகுமரன் என்று சிவகுமார் என்று இந்த மேடையிலே பேரானவன் பேரானவன். முதல் மேடையில யாருமே சொல்றது உண்டு. ஆனா இவ்வளவு தைரியமா பேசியிருக்காருன்னா நான் இவரு ரொம்ப பாராட்டுறேன்.
தொண்டை ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
நன்றி நன்றி நன்றி. இல்ல அருமையா இருக்கு. நீங்க பயத்தினாலதான் அது இருக்கு. அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. நன்றி நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க முருகா. ஆக நான் கண்டு வந்தது இந்த கனிதான் சரியா? மான்கணிக்கும் தென்கதிரி வன்கணிக்கும் வேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்து யான் கணிந்தேன். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் மீதனைக்க வேண்டும் முருகா.
சரிங்க நாரதரே, எல்லாத்துக்கும் மேல இனிக்கக்கூடிய ஒரு கனி சொல்றீங்க, சிறப்பான கனின்னு வேற சொல்றீங்க, எப்படி
சொல்லுங்க, முடிஞ்ச இப்ப சொல்லுங்க பாப்பா. யாரும் கேட்க மாட்டாங்க.
மானிக்கும் தேங்கனிக்கும் வேகனிக்கும் இனிக்குன்னு சொல்றீங்க?
இன்னைக்கு இவர் கேட்டிருக்காருல்ல.
ஏங்க என்கிட்ட ஏங்க
நம்ம கேள்விப்பட்டது முக்கனி கேட்டு கேள்விப்பட்டிருக்கோம், மா பலா வாழை சொல்லுவாங்க.
சரிங்க,
நீங்க அதுக்கு மேல ஒரு கனி சொல்றீங்களா, அது எப்படி
இது விவகாரமா எனக்கு
சொல்லுங்க நாரதரே?
எனக்கு விவகாரமான்னு கேட்டேன். இல்லைங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அப்பனோ சுரியன், ஆத்தாளோ சடச்சி, புள்ளையோ சக்கரை கட்டி. எது?
ஆமா சொல்லுவாங்க.
பலாப்பழம். அப்பனை என்பவன் சொரியன். காரணம் என்ன அப்படின்னா, பலாப்பழத்துக்கு மேல இருக்கிறது சொறி சொரியா இருக்குமா. அப்பனோ சொரியன், அந்த முள்ளு மாதிரி இருக்கும். ஆத்தாளோ சடைச்சி. காரணம் என்ன? பிள்ளைகளை கட்டி அணைத்து வாழ வைக்க வேண்டும் ஒரு தாய். சரியா? ஆக ஆத்தாளோ சடைச்சி, பிள்ளையோ சக்கரை கட்டி, குழல் இனிது யாழ் இனிது என்பார் நன்மக்கள். அது போல ஆக பிள்ளைகளுடைய குரலை கேட்கும் போது அப்படி இருக்கும். ஆனா மா பழா வாழை. சரியா? இந்த மூன்று கனிக்கு மேலான கனி கொடுக்கா. இன்னொரு கனி இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க.
அந்த கனிய எலி கூட தொடாது.
எலி கூட தொடாத கனி
ஆமா, அதுக்குதாங்க எலி மிச்ச வச்ச பழம் எலுமிச்ச பழம்.
அப்ப அந்த அப்படி சொல்ல வரீங்களா?
முருகா இருக்கட்டும் முருகா. ஆக ஸ்லாக்கியம்
சாக்கியம் என்ன முனியே,
என்ன முனியே
அங்கத்தில் அந்த கனிதனுக்கு உன் பாக்கியம் என்ன புண்ணியே.
சுவைதரும் தேன் கனிக்கே நோக்கும் பொழுதே அதை நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனிக்கே கனிக்கே கனிக்கே.
சுவையான கனி. அந்த கனியை பட்சிகள் கன்றால் கொய்து விடாமல் போய்விடுமா?
பாடுங்க முருகா. பட்சிகள்
பட்சிகள் கண்ட அக்கனியை கொய்திடாமல் சென்றிடுமோ நாரதரே?
பட்சிகள் கருணாதி நேரம் அதை கோதி பட்சித்திடாதோ சொல்வி. பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் பட்சமுடனே
பட்சிகள் கனியை கண்டால் பறந்து விடுமா?
கண்டால் பறந்தோடும். ஆமுருகா,
இது ஒரு விந்தையா இருக்கிறது.
ஏன் அழுகணி கனின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல நாரதரே, கனிகளை பட்சிகள் விரும்பி சாப்பிடுவதுதானே உண்மை.
அதான் உண்மை.
அது பறந்து ஓடுதுன்னா கனியை கண்டு போகுதுன்னா வித்தியாசமா இருக்கிறது.
முருகா முருகா, நீங்க கேட்கறதுலையும் ஆக அரங்கேற்றத்திலே இந்த வேலை பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்தீங்க வச்சுங்களேன், என்னையே
ஏதோ நீங்க ஏதோ வில்லங்கம் பண்ணி வர்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒண்ணும் பண்ண முடியாது.
சாப்பிடுவீங்க. இருக்கட்டுங்க.
சொல்லுங்க.
ஏன் அப்படின்னா ஒரு கனி அப்படின்னா ஈ நிக்கும். நல்லா ஒரு கனி கனிஞ்சிருச்சுன்னா அதுல ஈ நிக்கும், உண்டா இல்லையா?
நிக்கும். ஆமா.
ஆனா பட்சிகளே கண்டு, பட்சிகள் என்றால் பறவையினங்கள், அந்த பறவைகளே பறந்து ஓடுதுன்னா என்ன காரணம்? பறவைகளுக்கெல்லாம் எட்டாத அந்த கனி உயரத்தில் இருப்பதால். சரியா?
எட்டாவது
உங்க உங்க கனி அதுதான் எட்டாத உயரத்தில் இருப்பதனால் நீங்க தப்பிக்கிறீங்க
இல்ல முருகா, பறவைகள் வானில் பறக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா? அது பறந்து தொட முடியாத அளவுக்கு எப்படி எட்டாத சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க?
இல்லைங்க. மனம், வாக்கு, காயம் என்று சொல்லக்கூடிய திரிகரணங்களுக்கு எட்டாத உயரத்தில் இருக்கின்றது. மனம், வாக்கு, சரியா? எட்டாவது.
சரி, அந்த கனியோட சிறப்பு கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
மாப்பிள மாப்பிள நான் பார்த்து வந்தது வள்ளியத்தான்.
நீங்க சொல்ற பார்க்கும்போது வள்ளியா?
அம்மா வள்ளியா அப்படின்னா வந்திருக்கு.
சரி, ஏற்கு வந்திருக்கா?
ஆமா, ஆனா வள்ளி மாப்பிள போங்க மாப்பிள, சும்மா பிடிக்கல, புரிஞ்சுக்கிறது இல்லையா?
சரி சரி. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, என்ன மாப்பிள்ள, ஏற்கனவே உங்க ஒரு தங்கச்சி ஒண்ணு இருக்கும்போது, ஏற்கனவே ஒரு தங்கச்சி இருக்கா இல்லையா?
நான் உதவாங்க, எனக்கு தைரியம் இல்ல, உடம்பும் இல்ல.
ஏற்கனவே ஒரு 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 கல்யாணம் பண்ணிருக்கமா இல்லையா?
ஏற்கனவே பண்ணிருக்கீங்க முடியா? ஏன்னா திருப்பரங்குன்றத்துல
ஆஹ் திருப்பரங்குன்றத்துல தெய்வானை மனம் மறுபடியும் இன்னொரு
தெய்வ யானைய மனம் முடிச்சிட்டீங்க. வாங்க, ரகசியமா போய் யாருக்கும் தெரியாம, மூத்த ஆளுக்கு தெரியாம, ஏன்னா நான் எரி வாங்க தயாரா இல்ல, மூத்த ஆளுக்கு தெரியாம.
அப்புறம் நாரதரோட கழகம் நம்மளை
நாராயணா நாராயணா மாப்பிள இலையோட போய் என்ன பண்றீங்கன்னா, எட்டு முக திருமணத்துல காந்தர்வமனா தெரியாம கூட்டிட்டு ஓடிருங்க.
இது முறையா? சரி, நம்ம தெய்வானைய மனம் முடிச்சோமா இல்லையா?
தாங்கள் கொடுத்த வாக்கு.
அது காதல், அதில் காதல் திருமணம் பண்ணி அதை கல்யாணம் முடிச்சோம்.
ஆமா, ஏன் அப்படின்னா
இந்த வள்ளிய என்ன திருமணம் பண்ணணும்?
காந்தர்வமனம் அப்படின்னா கூட்டிட்டு ஓடணும்.
காந்தர்வ,
நீங்க குரகுலத்திலே பிறந்திருக்கின்றார், குரகுலத்துல பிறந்திருக்கா, குரகுலத்துல பிறந்திருக்கா.
அதாவது கலவு மனம் செய்ய சொல்றீங்க. கலவு அப்படியா?
அவளை என்னன்னா மாப்பிள உடனே திருமணம் முடிங்க.
அப்ப சரி, எங்கே செய்ய வேண்டும் இந்த திருமணம்?
இது நான் செய்யறதெல்லாம் நான் சொல்லியா கொடுக்க முடியும்?
இடம் பொருள் வேணும்ல.
இடம் பொருள் ஏவல். மாப்பிள நீங்க எங்க வச்சு செஞ்சாலும் சரி, நானும் சரியாக வருவேன்.
சரி, நான் எப்படி எங்க இருக்கிறத கண்டுபிடிச்சு பாக்குறேன்.
இப்ப நீங்க தனிய மலையில இருக்கீங்க, அவ வேலுமலை சாரல் இருக்கா, சரியா?
அப்படியா?
வேலுமலை சாரலில் இருக்கின்றார், சரியா?
சரி, அப்படியே சென்று
உடனே பொம்பளையோட வாய குழம்புவீங்களா?
சொன்னீங்க, உடனே போங்கண்ணே.
என்னங்க யாருக்கு இல்லைங்க.
நீங்க தானே சொன்னீங்க.
நீங்க யார் மகன்? கருமாரி மகனா இல்லையா?
கர்மாரி
கருமாரி மகன் உருமாறி செல்ல வேண்டும்.
உருமாறி செல்லணுமா?
ஆமா, வேடுவனாக நீங்க எப்படி போறீங்கன்னா மானே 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 மானேன்னு போங்க, அது தானே வராது.
சரி,
உங்களை கேனேன்னு ஒரு வார்த்தை போச்சுன்னா பக்கத்துல நான் உட்கார்ந்துருப்பேன், ஒண்ணு கவலைப்படாதீங்க.
என்ன என்ன நடந்தது கேளுன்னு கேட்குமா?
இல்லைங்க, கேனே கேனே வந்தாலும் எங்களுக்கு பத்தாதுங்கிற மாதிரி
சரி சொல்லுங்க.
இருக்கட்டும். ஆகவே கருமாரி மகன் வேடுவனாக சென்று, ஆக அவர்கள் திரை காக்கும் திரைப்பவரத்துக்கு சென்று மானே மானே போங்க, ஒரு மானை தேடி வந்தான மான் அப்படின்னு தேடி வந்தேனே
சரி சரி நாரதர். மானே
ஓடி வந்தாதான் இங்குதான்.
மானே சரி
அதே மாதிரிய அதே மாதிரி பாடி நீங்க பாடி போகணும்.
சரி நாரதரே, நான் ஒரு மாதிரி வரும் வரைக்கும் இங்கே இசையால் தெய்வத்தை வணங்கிக் கொண்டிருங்கள்.
சரியா? பாடிக்கொண்டு பாடிக்கொண்டிருக்கின்றேன். எனக்கு ஆசி வழங்கி விட்டு போ.
நல்லா இருங்க.
வந்த கழகம் உண்மையாக முடிந்துவிட்டது. ஆகவே அடுத்த கலையத்திற்காக வாய்ப்பை பார்க்கலாம். அடுத்த கலை எங்க? நானாட்டை தானே, மதுரை பக்கம். சரி, அதை பார்த்துக்கலாம். ஆமா, ஏன் ஊரு மதுரை?
ஏய் செத்த பாத்துக்க, அங்க இருந்து செத்த.
ஏ ஊரு மதுரை பக்கம், ஏ ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். நீ தூங்கும் நிலவும் தூங்கும், ஆகாய மீனும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ராக்கோடிதான். என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடிதான். ஏ ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ராப்போதுதான். யாராரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அன்னக்கிளியே, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். ஊராரை ஏற்றி விட்டு ஏறி நிற்கும் தன்னந்தனியே, அது போல உன்னத்தானே நான் பார்க்கிறேன். விதியோடு.